அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கிறீர்கள்? ஆண்டவருக்குள்ளே இருக்கிறீர்களா? ஆண்டவருக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம், நன்மை. அவருடைய வார்த்தையில் நிலைத்திருந்தால் மேலும் உயர்வு. இதை மறந்துவிட வேண்டாம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கியின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். ஆம் பிரியமானவர்களே, சிறிய தவறு சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். சின்ன பாவம், சின்ன மீறுதல், சின்ன அக்கிரமம் என்று நாம் நினைப்போம். அவைகள் நம்மை பெரிய பாவியாக மாற்றிவிடாது. ஆனால் நம்முடைய நற்பெயரை அது கெடுத்துவிடும். அதனுடைய விளைவுகள் படுமோசமானதாக காணப்படும். ஒரு குறிப்பிட்ட கம்பெனியின் மேலாளர் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு கடந்து போனார். அந்த ஸ்டோரில் அவர் பல பொருட்களை வாங்கின பொழுது அதில் ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு பதினைந்து ரூபாய் அதிகமாக வைத்து அந்த கடைக்காரர் தவறாக பில்லை கொடுத்து விட்டார். இதை பார்த்து அவருக்கு மிகுந்த கோபம் உண்டானது. சத்தம் போட்டு அந்த கடைக்காரரிடத்தில் வாக்குவாதம் பண்ணினார். பதினைந்து ரூபாய், அந்த பதினைந்து ரூபாய்க்காக அவர் சத்தம் போட்டு பேசினது அந்த கடையில் இருந்த எல்லாரும் பார்க்கத்தக்கதாய் காணப்பட்டது. அதிலும் ஒருவர் அவருக்கு கீழே பணிபுரிகிற ஒரு சாதாரண வேலையாள் அவர் வந்து இப்படி சொன்னார், ஐயா பதினைந்து ரூபாய் தானே, விட்டுவிடுங்கள், நாம் பார்த்து கொள்ளலாம் என்று சொன்ன பொழுது அப்பொழுதுதான் இந்த மேலாளர் தன்னுடைய நிலையை உணர்ந்து தலை குனிந்தார். சீக்கிரமாக அந்த பொருட்களை வாங்கிவிட்டு கடந்து போனாராம். பாருங்கள், அவர் மிகப்பெரிய கம்பெனியின் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவர். பதினைந்து ரூபாய்க்காக அந்த இடத்துல அவர் சத்தம் போட்டு பேசினதினால அவருடைய ஸ்தானம் சற்றே குறைந்து விட்டது. அந்த வேலையாள் நிச்சயமாக தன்னை பற்றி அந்த கம்பெனியில போய் பேசுவான் என்பதை நினைத்து கூனி குறுகி போனாராம். இப்படித்தான் பிரியமானவர்களே, பெரிய தவறுகள் அல்ல, பெரிய பாவம் அல்ல, சின்ன காரியத்தில், மதியீனமான சின்ன செயல்ல நாம் தவறி போய் விடுகிறோம். கேட்ட வசனம் சொல்லுகிறது, செத்த ஈக்களை போல இருக்கிற இப்படிப்பட்ட காரியங்கள், பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணுகிற காரியங்கள் ஞானத்திலும் பேர் பெற்றவனையும் கூட சிறிய மதியீனம் செய்து விடுமா. எச்சரிக்கையோடு இருங்கள். சிறிய தவறு என்று நினைத்து அசட்டையா நினைத்து விட வேண்டாம். அது உங்களை பொல்லாப்புக்கு நேராக வழி நடத்திவிடும். தாவீது ராஜாவாக இருந்தான். மதியீனமாய் செய்த ஒரு சிறிய தவறு, தன்னுடைய தேசத்தின் குடிகளில் ஒரு பெண்ணிடத்துல, பத்சேபாள் என்கிற அந்த ஸ்திரீயினிடத்தில் அவன் செய்த தவறு இன்றளவும் குற்றமாகவே பார்க்கப்படுகிறது. மோசே மிகப்பெரிய பாவத்தை செய்யவில்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு மாறாக கன்மலையை பார்த்து பேசுவதற்கு பதிலாக அதை ஓங்கி அடித்தானாம். அந்த ஒரு காரியம்தான் மோசே கானானுக்கு செல்வதை தடை செய்து விட்டது. ஆகினால் பிரியமானவர்களே, மதியீனமான அற்பமான சின்ன காரியங்களிலே உங்கள் வாழ்க்கையின் நற்பெயரை இழந்து விடாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு காணப்படுங்கள். நீங்கள் தேவ பிள்ளைகள், சத்தியத்தை வாசிக்கிறீர்கள், சத்தியத்தை கேட்கிறீர்கள், ஆண்டவரை விசுவாசிக்கிறீர்கள், அவருடைய பாதையிலே நடந்து கொண்டிருக்கிறீர்கள். எச்சரிக்கையோடு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். ஞானத்தில் பேர் பெற்றவன் கூட சொற்ப மதியீனம் கெட்டுப்போக பண்ணிவிடும். உங்கள் நற்பெயரை காத்துக்கொள்ள, உங்கள் ஸ்தானத்தை காத்துக்கொள்ள மிகுந்த எச்சரிக்கையோடு நிதானமாய், அதே வேளையிலே ஞானமாய், அதற்கும் மேலாக வசனத்தின்படி உங்களை காத்துக்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களை ஆண்டவர் மேன்மையான ஸ்தானத்திலே வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அதனால காலை வேளையிலும் எந்த மதியீனமான காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில காணப்படாதபடிக்கு நாங்கள் ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படி உம்முடைய வழியை எங்களுக்கு காண்பித்து நடத்துவீராக. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. உம்முடைய வழியிலே ஞானமுள்ளவர்களாய் நாங்கள் நடக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, மிகுந்த எச்சரிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை காத்து கொள்ளுங்கள். ஆமேன்.